சமயம் தான் அமைந்ததே அழைத்ததே.
அடிமைக்கு கூட தெரிகிறது, ஆனால் ஆட்சியாளருக்கு தெரியவில்லை. ஆண்மகனாக செயல்பட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவுக்காக ஒத்து ஊதிய நடிகர் விஜய் எதற்கு தனி கட்சி என்றே தெரியல. விஜய் அவர்கள் பேசுனது நல்ல விடயங்க தாங்க. ஆனா அது மத்திய அரசாங்கத்துக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்குது அப்படின்னு தட்டி கழித்து விட்டு திமுகவை நல்லவனாக சித்தரிக்கின்ற விஜய் அவருடைய செயல்பாடுனால திமுகவுக்கு நல்லாவே ஒத்து ஊதுறாரு, ஜால்ரா போடுறாரு அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. யார் அடிமை, அவருக்கு என்ன தெரிகிறது, ஆட்சியாளருக்கு என்ன தெரியல, அதையும் பார்க்கலாம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது ஆண்மகனாக செயல்பட்டது என்று சொன்னோமே, எதனால சொல்றோம் அப்படின்ற விஷயத்தையும் இந்த விஷயங்கள்லாம் எங்க நடந்தது என்ற விஷயத்தையும் விரிவா இந்த வீடியோல பார்க்கலாங்க. இன்னைக்கு எல்லா ஊடகமும் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை மட்டும் தான் பேசிட்டு இருப்பாங்க, விவாதம் நடத்துவாங்க, மக்கள் பிரச்சனையை பற்றி ஒருபோதும் பேச மாட்டாங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டமே வந்து மக்கள் பிரச்சனையிலிருந்து திமுக அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காகவும் மக்களை திசை திருப்புவதற்காக மட்டும்தானே அன்றி ஒருபோதும் வந்து திமுக இந்த தொகுதி மறுவரைக்கு மத்திய அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக நடத்துது அப்படின்றதெல்லாம் பொய். ஏன்னா யாராவது மத்திய அரசாங்கத்தில் இருந்து தொகுதி மறுவரை செய்ய போறோம் அப்படின்னு சொன்னாங்களா? சொல்லல. அப்புறம் எதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம்? அதுலயும் அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் போய் அனைத்து கட்சி கூட்டத்தில் உக்காந்துக்கிட்டு திமுக அரசாங்கம் கொண்டு வருகின்ற தீர்மானத்துக்கு ஒத்து ஊதிட்டு இந்த தீர்மானத்துல சில தவறுகள் இருக்கிறது, இதையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சேர்ந்தே ஜால்ரா போட்டு வந்திருக்கிறாங்க அதிமுக. இதுக்கு அதிமுக திமுக என்று தனித்தனியா இருக்க வேண்டியதே கிடையாது. பொது வழியில எங்களுடைய பொது எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக வகுக்கின்ற வியூகத்துல அதிமுக போய் விழுதுன்னா அப்புறம் எதுக்கு அதிமுக என்று தனி கட்சி என்று நமக்கு தெரியலைங்க. சரி வாங்க, அடிமைக்கு தெரிந்த விஷயத்த ஆட்சியாளர்களுக்கு தெரியலையே அப்படின்ற ஆதங்கப்பட்டம் இல்லையா, அதை பற்றி பார்த்துட்டு இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்துல ஒவ்வொரு கட்சிகளும் எப்படி நடந்து கொண்டன, அதன் மூலமாக தமிழக மக்களுக்கு என்ன செய்தியை சொல்றாங்க அப்படின்ற விஷயத்தையும், மத்திய அரசாங்கமானது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை எப்படி பார்க்கும் என்ற விஷயத்தையும் விரிவா பார்க்கலாம். முதல்ல அடிமை யார் என்பத விஷயத்த இந்த ஆடியோவை கேட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட 880 இடங்களுக்கு மேல அங்க இருக்கு. அப்ப இது மனசுல வச்சுதான் அது கட்டப்பட்டிருக்கிறது. நான் தவறுன்னு கூட சொல்லல. ஆனால் அப்படி உயர்த்தப்பட்டால் உயர்த்தப்பட்ட அளவுக்கான அந்த புரோரேட்டா நமக்கு கிடைக்கணும். அமித்ஷா அவர்கள் பேசியது ஒரு வகையில் சரி. ஏன்னா அவர் புரோரேட்டாங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தினாரு. அண்ணாமலை அவர்கள் மொழிபெயர்த்ததான் தப்பு, அவர் ப்ரொபோர்ஷனேட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரு.
நம்முடைய பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அவர்கள் தான் அவர் சரியா சொல்றாரு. நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர் பொதுக்கூட்டத்துல எப்படி தொகுதி மறுவரையை செய்ய போறோம் என்ற விஷயத்தை அடிக்கோடிட்டு காட்டியிருக்கின்றார். புரோரேட்டாக அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். புரோரேட்டா என்றால் என்ன என்று பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தமிழகத்தினுடைய பிரதிநிதித்துவம் எவ்வளவு இருக்கிறதோ அதே அளவுக்கு தான் எல்லா மாநிலத்திலும் நாங்க உயர்த்த போறோம். அதனால அச்சப்பட தேவையில்லை. தென் மாநிலங்களுடைய உறுப்பினர் எண்ணிக்கை குறைக்க மாட்டோம். புரோரேட்டாக உயர்த்துவதனால இப்ப இருக்கின்ற பிரதிநிதித்துவமானது தொகுதியை அதிகரிக்கின்ற போதும் அதே தான் இருக்கும். அதனால அமித்ஷா அவர்கள் சரியா சொல்லிக்கிறாரு அப்படின்னு திமுகவுக்கு என்ன தவறு செய்தாலும் முட்டு கொடுத்து கொண்டு திமுகவை தூக்கி பிடிக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய அடிமைகளுக்கு கூட நன்றாக தெரிகிறது. ஆனால் ஆட்சியாளர்களாக பல ஆண்டு காலம் இருந்தவர்களுக்கு தெரியாம அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார்கள். அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கே சொன்னார், மொழி பிரச்சனையில் திமுக தோத்து போச்சு, மக்களை திசை திருப்ப வேண்டும். இன்னைக்கு மக்கள் அத்தனை பேரும் ஏன் நாம் மூன்று மொழி கற்க கூடாது, உங்க பிள்ளைங்க கற்கின்ற பொழுது நாங்க ஏன் கற்க கூடாது என்று மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். உலகளாவிய வாய்ப்புகள் தமிழ் மக்களுக்கு இப்ப தேவைப்படுகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட வேலைகளை இந்திக்காரன் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டான். நம்ம கல்வியிலும் சரி, அதோட தொழில் திறனிலும் சரி முன்னேறிவிட்டோம். அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட வேலையை பார்க்காம நாம உயர்மட்ட வேலைக்கு அண்டை நாட்டையோ இல்ல அமெரிக்காவையோ தேடி ஓடுகின்றோம். அந்த அளவுக்கு திறன் வளர்ந்து விட்ட பிறகு நாம மூன்றாவது மொழி கற்கக்கூடாது என்று சொன்னாலும், ஆனா அதெல்லாம் கிடையாதுங்க, இந்திய திணிக்கிறாங்க, தமிழை அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது இங்க இருக்கின்ற தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளல. இதை திசை திருப்பணும் என்பதற்காகத்தான் அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. அத இந்த தராசு ஷியாம் அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்கிறார். புரோரேட்டா என்ற பத்திரிகையாளர்களுக்கு புரிகின்ற விஷயமானது ஏன் தமிழக அரசாங்கத்துக்கு புரியாதா? அதனால தமிழக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்பது மத்திய அரசாங்கத்தை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதுதான். சரி, புரோரேட்டானா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப தமிழகத்தினுடைய பங்களிப்பு பார்லிமெண்ட்ல 7.18% இருக்குது. இப்போ தொகுதியை மறுவரை செஞ்சாங்கன்னா தமிழகத்துக்கு அதே 7.8% உயரும். அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு 22 தொகுதிகள் கிடைக்கும். அப்படி 22 தொகுதிகள் கிடைத்தா நமக்கு 61 தொகுதியாக மாறும். நமக்கு வருகின்ற தொகுதியானது அமித்ஷா சொல்றபடி வரப்போகுது. அப்புறம் எதற்காக அனைத்து கட்சி கூட்டம்? அதான் நமக்கே புரியல. அது மட்டும் கிடையாது, அனைத்து கட்சி கூட்டத்துல நிறைய கட்சிகளும் போய் கலந்து கொண்டார்கள். அவங்க சொன்ன விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 71ல இருந்து ஒரு 20 வருஷம் தள்ளி வச்சாங்க. பிறகு நம்ம வாஜ்பாய் அவர்கள் வந்தார், அவரு 2026 வரைக்கும் தள்ளி வச்சார். மொத்தத்துல 50 ஆண்டு காலம் வந்து தொகுதி மறுவரை இல்லாம நாம எம்பிக்களை தொடர்ந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மக்கள் பிரதிநிதிகள் பார்லிமெண்ட் போயிட்டு மக்கள் பிரச்சனை பேசிக்கிட்டே இருக்கின்றார்கள். இப்ப என்ன பிரச்சனை வந்தது? அதனால தொகுதி மறுவரை என்பது அடுத்த 30 ஆண்டு காலத்துக்கு தள்ளி வைக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லா கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுகோள் வைத்திருக்கின்றார்கள். அப்போ தொகுதி மறுவரையே வேணாவா? 51, 61, 71 என்று 10 10 வருஷ காலமாக தொகுதி மறுவரையானது நடந்துகிட்டு தானே இருந்தது.
அன்றைய காலகட்டத்தில் குடும்ப கட்டுப்பாட்டை கொண்டு வந்துட்டோம், இதை தீவிரமா நடைமுறைப்படுத்தணும், அதனால தொடர்ந்து குடும்ப கட்டுப்பாடு முறையை நடைமுறைப்படுத்துங்க, மக்கள் தொகை அடிப்படையில பிறகு வந்து தொகுதி மறுவரை செய்யலாம் அப்படின்றதுக்காக நம்முடைய இந்திரா காந்தி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலம் தள்ளி வச்சாங்க. ஆனா அன்னைக்கு பீகாரும் உத்தரப்பிரதேசமும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தல, தென் மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகையை கட்டுப்படுத்துச்சு. ஸோ இப்ப மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுவரை செஞ்சோம்னா தென் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் குறையும். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு தள்ளி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாஜ்பாய் அவர்கள் தள்ளி வச்சு 2026 தான் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை திருத்தி 2026 தொகுதி மறுவரை, அந்த தொகுதி மறுவரை கூட மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில தான் தொகுதி மறுவரை அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு திமுக கூட்டணியில் இருந்தது, அந்த கட்சி வாஜ்பாய் சொல்லுகின்ற போது ஏத்துக்குச்சு. ஆனா இன்னைக்கு வந்து ஆஹா தள்ளி வை, ஆனா மக்கள் தொகை அடிப்படையில் எடுக்காத. ஏன்னா பீகார் 2000 வாஜ்பாய் அவர்கள் சட்டம் கொண்டு வருகின்ற போது நம்மளை விட மக்கள் தொகையில கம்மியா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க 13 கோடிக்கு மேல போயிட்டாங்க, நம்ம 8.5 கோடியில் தான் இருக்கிறோம். அதனால பீகாருக்கு அதிகமான பிரதிநிதித்துவம் கிடைக்கும், வேணாம் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு வாஜ்பாய் அவர்கள் சட்ட திருத்தம் கொண்டு வருகின்ற போது பாருங்க, மக்கள் தொகை என்பது ஏறும் இறங்கும், சில அரசுகள் கண்ட்ரோல் பண்ணும், கண்ட்ரோல் பண்ணாது. அதனால மக்கள் தொகை அடிப்படையாக வச்சு தொகுதி மறுவரை செய்யக்கூடாது அப்படின்னு வந்து வாஜ்பாய் கிட்ட அன்னைக்கு வாதாடலாம் இல்லையா? அன்னைக்கு வாஜ்பாய் கூட்டணியில தானே திமுக இருந்தது. அன்னைக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுவரை வேணாம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? மொத்தத்துல தமிழக மக்களை முட்டாளாக்க நினைக்கிறாங்க. அதுவும் பத்திரிகையாளர் தராசு சியாம் அவர்கள் அமித்ஷா சொன்னது அவருக்கு புரியுது, ஆனா ஆட்சியாளருக்கு புரியல அப்படின்னு சொல்லும் போது தான் நமக்கு விந்தையாக இருக்கிறது. இதுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மட்டும் ஆண் மகனாக நடந்து கொண்டார்கள் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதிகள் அனைத்து கட்சி கூட்டத்துக்குள்ளே வந்து முதலமைச்சரை கேள்வியால் துளைத்தெடுத்தார்கள். அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. தொகுதி மறுவரை என்கின்ற போது மக்கள் தொகை அடிப்படையில் செய்யக்கூடாது, இந்த புரோரேட்டா அடிப்படையில தான் செய்யணும், அப்படி இல்லை என்றால் அடுத்த 30 வருஷத்துக்கு தள்ளி வைக்கணும், தமிழகத்துடைய உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது முடிவெடுத்தது. ஓகே, ஆனா முதலமைச்சர் கிட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பிரதிநிதிகள் வந்து கேள்வி கேட்டாங்க, திடீர்னு தொகுதி மறுவரை தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கீங்களே, எதுக்காக? இப்போ தொகுதி மறுவரை செய்ய போறோன்னு யார் சொன்னது? மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தகவல் வந்ததா? நீங்களே எதற்காக இந்த அவசரப்பட்டு இந்த கூட்டத்தை நடத்துகின்றீர்கள்? தகவலை என்கிட்ட சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, மக்கள் தொகை அடிப்படையில தான் நடத்த போறாங்க அப்படின்னு யார் சொன்னது? இல்ல அமித்ஷா அவர்கள் புரோரேட்டா என்று சொல்லியிருக்கின்றாரு, அது ஏன் நீங்க ஏத்துக்கல? அதற்கான காரணத்தை சொல்லுங்க. அமித்ஷா சொன்னா உங்களுக்கு ஏற்புடையது கிடையாதா? மத்திய ஆட்சியாளர்கள் தானே அவங்க. அண்ணாமலை சொன்னதை கூட ஏத்துக்கொள்ளாம போலாம், ஆனா அமித்ஷா சொன்னதை ஏத்துக்கொள்ளாம எதற்காக மக்களை பயமுறுத்துறீங்க?
இப்ப நம்ம தொகுதி எங்க பறி போய் விட்டது? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்களா? எப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பை மத்திய அரசாங்கம் எடுக்க போகுது? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாதானே அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி மறுவரை செய்ய போறாங்க. இப்படி முதலமைச்சரை பார்த்து அனைத்து கட்சி கூட்டத்துக்கு உள்ளே வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் கேள்வி மேல கேள்வி கேட்டாங்க. ஏன்னா அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எதற்கு, ஏன், எப்படி அப்படின்ற கேள்வியை அங்க போய் கேட்கணுமா இல்லையா? சோ வான்னா போய் கை கட்டிக்கிட்டு ஆமா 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 அப்படின்னு ஆமாஞ்சாமி போடுறதுக்கு எதற்காக எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க இருக்கணும்? அதை விட அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போகாம விட்டுடலாமே. இன்னைக்கு தமிழகத்துல 5 கட்சிகள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போல, நாம் தமிழர் கட்சி போல, பாஜக போல, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதிய தமிழகம் போல, அப்புறம் வந்து புரட்சி பாரதமா அதுன்னு தான் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதிய நீதி கட்சி. இப்படி 5 கட்சிகள் வந்து இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போல. அவங்களுக்கு சரியான காரணங்களை தமிழக அரசாங்கம் சொல்லல. தேவையற்ற அச்சம், மக்கள் பிரச்சனையை திசை திருப்புவது. இதுக்கு திமுக வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி அரசியல் பண்ணலாம் என்றதுனால தான் இன்னைக்கு பாஜக எல்லாம் போல. அண்ணாமலை கேட்டாரு, அதே தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்காரங்களும் போய் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு உள்ளவே கேட்டாங்க. ஆனா அதிமுக கேட்கலையா, இல்ல அன்புமணி கேட்கலையா அப்படின்னு சொல்லும்போது அதிமுக அனைத்து கட்சி கூட்டத்துல முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்துல ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தார். மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி பிரதிநிதித்துவமானது போயிடும், அதனால மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுவரை செய்யக்கூடாது என்று மொட்டையா போடாதீங்க. நம்ம பார்லிமெண்ட்ல இப்போ பிரதிநிதித்துவம் எவ்வளவு இருக்குதோ அந்த பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில தொகுதி மறுவரை செய்ய சொல்லுங்க, இல்லைன்னா 30 வருஷம் தள்ளி வைக்க சொல்லுங்க, இல்ல மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடிய தமிழக எம்பி கிட்ட கேட்க சொல்லுங்க. அதுவும் இல்லையா மாநில அரசாங்கத்தை கலந்து ஆலோசித்து, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க கலந்து ஆலோசித்து அதற்கு பிறகு வந்து பார்த்தா தொகுதி மறுவரை செய்ய சொல்லுங்க அப்படி தீர்மானத்தை இந்த விஷயங்களை சேர்த்துக்கிட்டு தீர்மானத்தை ஏற்றுங்க அப்படின்னு அதிமுக ஆனது திமுகவை விட ரொம்ப ஓவரா சிந்தனை பண்ணுது. சரி, அனைத்து கட்சி கூட்டத்தில் அத்தனைக்கும் ஒப்புதல் அளித்துட்டு வந்து இப்ப என்னத்துக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினாங்க அப்படின்னு பொது வெளியில வந்து பேசுது அதிமுக. இதே கேள்வியை அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட்டி கேட்டிருக்கலாமே, அனைத்து கட்சி கூட்டத்தில் கேட்டிருக்கலாமே, ஏன் கேட்கல? வெளியே வந்து கேட்கிறார் நம்ம ஜெயக்குமார் அவர்கள். மக்கள் பிரச்சனை திசை திருப்பதுக்காக தான். அன்றாடம் பாலியல் வன்புணர்வுகள் ஏறி போயிருக்குது, விலைவாசி, சுகாதாரம் கெட்டு போச்சு, குடிநீர் கிடையாது, ஸோ சாலை வசதிகளோ அடிப்படை வசதிகள் இன்றி மக்கள் அல்லாளப்படுகின்றார்கள். ஸோ இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிருக்குது. இதை மறைப்பதுக்காக தான் அனைத்து கட்சி கூட்டத்தையே கூட்டினாங்க. அப்போ ஏன் ஏன் போன அப்படின்னும் போது தமிழக உரிமை, அந்த உரிமைக்கு நாங்க ஒருங்கிணைந்து குரல் கொடுப்போம், அந்த நிலைப்பாட்டிலிருந்து என்னைக்கு நாங்கள் தவற மாட்டோம் அப்படின்னு சொல்றது. நீ உள்ளவே வந்து திமுக அரசாங்கத்துடைய தோல்வியை சொல்லிட்டு மக்கள் பிரச்சனைக்காக, மக்கள் உரிமைக்காக, தமிழக மக்களுடைய எண்ணத்துக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கின்ற முதல் கட்சியாக அதிமுக இருக்கும் என்று உள்ளவே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு பிறகு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கலாம். வெளியே வந்து கதர்னா என்ன அர்த்தம்? அன்புமணி ராமதாசும் அதே தான் சொல்றார். வெளியே வந்து தொகுதி மறுவரை என்பது பாஜக ஆட்சி இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படின்னு வந்து அன்புமணி ராமதாஸ் சொல்றார். ஏன்னா 2026க்கு பிறகுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பே எடுப்பாங்க போல இருக்குது. அப்புறம் 2029க்கு பிறகுதான் தொகுதி மறுவரையே இருக்கும் போல இருக்குது. அதனால எனக்கு தெரிஞ்சு இது தொகுதி மறுவரையானது இப்ப வராது அப்படின்னு சொல்றாரு அன்புமணி. அப்புறம் என்னத்துக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போனாருன்னு நமக்கு தெரியல. ஸோ திமுக மக்களை பயமுறுத்துது, அதனுடைய அரசியலுக்கு ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் பயன்படுத்துது. தெரிஞ்சு ஏன் போனாங்க தெரியவே இல்லை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் உள்ளவே கேள்வி கேட்டு அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் ஆதரவு தெரிவிச்சிருக்குது. அதனால தான் அவங்க தான் ஒரு ஆண் மகன் அப்படின்னு நான் சொன்னேங்க. அதற்கு பிறகு நம்ம விஜய் அவர்களை பற்றி பேசலாமே. நான் சொன்னேன் இல்லைங்களா, மக்களுக்கு மிக முக்கியமான தேவை என்பது குடிநீர், சுகாதாரம், சாலை வசதி, மருத்துவ கட்டமைப்பு, இப்படி பாதுகாப்பான வாழ்க்கை, வீடு வாசல், இதுதான் உறுதிப்படுத்தணும். ஆனா இன்னைக்கு இதையெல்லாம் உறுதிப்படுத்தாம தமிழகத்துக்கு துரோகத்தை இழைக்கும் விதமாக, உரிமையை பறிக்கும் விதமாக தொகுதி மறுவரையை கையில் எடுத்திருக்கிறது. மக்கள் தொகை அடிப்படையில் செஞ்சீங்கன்னா தமிழகம், கர்நாடகம், கேரளா போன்ற தென் மாநிலங்கள் பயங்கரமா பாதிப்பு அடையும். அதனால நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கின்றார். ஏன் இந்த விலைவாசி உயர்வு எல்லாம் வந்து தமிழக அரசாங்கத்துக்கு பொருந்தாதா? சாலை வசதி எல்லாம் வந்து தமிழக அரசாங்கத்துக்கு பொருந்தாதா? சுகாதாரம், குடிநீர், கல்வி, பெண் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் தமிழக அரசாங்கத்துக்கு பொருந்தாதா? மத்திய அரசாங்கம் தான் இதெல்லாம் செய்யணும். ஆனா மத்திய அரசாங்கம் வந்து இதெல்லாம் செய்யாம மக்களை திசை திருப்புவதற்காக தொகுதி மறுவரையை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்றார். என்னைக்காவது மத்திய அரசாங்கமானது தொகுதி மறுவரை இப்ப செய்ய போறோம், அப்ப செய்ய போறோம் அப்படின்னு பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் சொன்னாரா? மோடி சொன்னாரா? அமைச்சர் சொன்னாரா? யார் சொன்னாங்க? எதற்காக கொதிக்கணும்? ஸோ நமக்கு மோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன். திமுக மோடியை தான் வில்லனா காட்டி வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்குது. நமக்கு வில்லன் அவன் தான். ஆனா திமுக நமக்கு வில்லன் கிடையாது. ஏன்னா திமுக எதிர்த்து பேசினா ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு விஜய் நினைக்கிறார். ஆனா அதிமுக ஏன் திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா திமுக எதிர்ப்புனாலதான் தமிழகத்தை அதிக நாள் ஆண்டு இருக்குது. கிட்டத்தட்ட 32 வருஷங்கள் ஆண்டு இருக்குது திமுக எதிர்ப்பு வச்சே. இப்படி திமுக எதிர்ப்பு வச்சே ஆண்டு இருக்கின்ற அதிமுக திடீர்னு திமுக ஆதரவாக மாறி அனைத்து கட்சி கூட்டத்தில் போய் கலந்துகிட்டு ஆதரவு தெரிவித்து தீர்மானத்தை ஏற்றிட்டு வந்திருப்பது நமக்கு விந்தையாக இருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டு மக்கள் என்ன பேசணும், தமிழ்நாட்டு மக்கள் எதை காதுல கேட்கணும், தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை எது, எல்லாவற்றையும் திமுக தான் முடிவு பண்ணணும். அந்த திமுக முடிவு பண்ற விஷயத்துக்கு எல்லா எதிர்கட்சிகளும் ஒத்து ஊதும். கொஞ்சம் கூட பகுத்தறிவு என்பதே கிடையாது. யாருமே எதையுமே வெளிப்படையாக மத்திய அரசாங்கத்திலிருந்து சொல்லாத பொழுது இத்தனை பேர் கொதிப்பது எதற்காக? கமலஹாசன் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்கலையா? அதாவது தொகுதி மறுவரையே தேவையில்லை அப்படின்னு கமலஹாசன் சொல்றார். ஏன் தொகுதி மறுவரை தேவையில்லை அப்படின்னு சொல்கின்ற போது எம்பிக்களுடைய வீச்சானது தமிழக மக்கள் மத்தியில் அதிகமா இருக்காதான்.
அதாவது உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்காங்கல்ல, அவங்க தான் மக்களுடன் மக்களா இருப்பாங்களாம். அவங்களுடைய தொகுதி எண்ணிக்கையை ஒன்னா மாற்றி அமைக்கலாம். சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட மக்களுடன் மக்களாக இருப்பாங்க. ஆனா எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் அதிகமா மக்களுடன் இருக்க மாட்டாங்க. அதனால தொகுதி மறுவரை என்பது தேவையில்லை அப்படின்னு சொல்றார். அதுலயும் மக்கள் தொகை அடிப்படையில தேவையில்லை அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் சொல்றாரு. ஒரு இந்தியனாக, ஒரு தமிழனாக நான் சொல்லுகின்றேன், தமிழகத்துக்கு துரோகம் இழைப்பது மத்திய அரசாங்கம் தான். நான் சொல்றதை படிக்கணும், நான் சொல்றதை சாப்பிடணும், நான் சொல்றதை கேட்கலன்னா பணம் கிடையாது அப்படின்னு சர்வாதிகார போக்குல யாராவது செயல்பட்டார்கள் என்றால் அவ்வளவுதான் என்று கமலஹாசன் வந்து சினிமா வசனம் போல சட்டமன்றத்தில் பேசிட்டு போனாரு. அவர் ஒரு கட்சியா இல்ல திமுகவுடைய பி டீமா என்று தெரியல, அப்படிதான் பேசினாரு. முக்கியமாக அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் புகழ் பாடுகின்ற கட்சிகளும் இருந்தது. ரெண்டாவது தமிழக உரிமையை பேசுகின்ற கட்சிகளும் இருந்தது. அதே மாதிரி திமுகவுடைய அரசியலை புட்டு புட்டு வைத்த கட்சிகளும் இருந்தது. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எம்பிக்களையும் இணைத்து இந்த தொகுதி மறுவரை தொடர்பாக மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மத்திய அரசாங்கத்துக்கு தொகுதி மறுவரையானது எப்படி இருக்கணும் அப்படின்னு எடுத்து சொல்லணும், அதுக்கு ஒரு குழு போடணும் அப்படின்னும், மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரை செய்யக்கூடாது என்றும், பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் மறுவரையறை செய்ய வேண்டும் என்றும், அப்படி இல்லையா அடுத்த 30 ஆண்டு காலத்துக்கு தொகுதி மறுவரையே தேவையில்ல, தள்ளி போடுங்க என்றும் நம்ம முதலமைச்சர்கள் தீர்மானம் இயற்றியிருக்கின்றார். இந்த தீர்மானத்துக்கு அனைத்து கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவித்திருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நாள் நிகழ்வை அப்படியே விட்டுட்டு திமுக மக்கள் நலன்ல கவனம் செலுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கவனம் செலுத்தாது. இதை வச்சு தேர்தல் வரைக்கும் ஓட்டுவாங்க. அப்படி ஓட்டுறதை அனுதினமும் விவாதம் நடத்தி ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் தமிழகத்தின் உரிமையை மீட்டெடுக்கக்கூடிய போராளி என்று போல சித்தரித்து 2026 வெற்றி பெற வைக்கும். ஆனா ஏதாவது ஒரு ஊடகம் நம்ம விஜய் சொல்ற மாதிரி ஏன் விலைவாசி ஏறி இருக்கிறது, இதுக்கு யார் காரணம், ஏன் விலைவாசியை கட்டுப்படுத்தல, கட்டுமான பொருட்கள்ல இருந்து கட்டிக்கிற சேலை வரைக்கும் விலைவாசி ஏறி இருக்குது, இதுக்கு யார் காரணம் அப்படின்னு வந்து ஒரு ஊடகம் விவாதம் நடத்துச்சுன்னா திமுகவுடைய நிர்வாக திறனற்ற தன்மையானது திசை திருப்புகின்ற விஷயமானது மக்களுக்கு பட்டவர்த்தனமாக தெரியும். ஆனா ஊடகமும் பேச போறது கிடையாது. ஏன்னா அவங்களும் பெரிய நிறுவனங்களை வச்சு நடத்துறாங்க, அவங்களுக்கும் பணம் வேணும், என்ன பண்றதுங்க. அதனால இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் என்பது அனைத்து கட்சிகளும் தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். மத்திய அரசாங்கம் எப்படி முடிவெடுக்க போகுது என்பதெல்லாம் பொறுத்து பார்க்கலாம். அனைத்து கட்சி கூட்டம் நம்மளை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை என்பதுதான் சரி. திமுக அரசியலுக்கு அத்தனை கட்சிகளும் அடிபணிந்திருக்கிறது, இது தொடரக்கூடாது. திமுக தவறுகளை அத்தனை கட்சிகளும் தொடர்ந்து எதிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். பாஜக இப்படி திமுகவுடைய தவறான அரசியல் தொடர்வதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த தொகுதி மறுவரை என்பதை பற்றி திமுக மீண்டும் பேசினால் சமட்டி அடி கொடுத்து விட்டுட்டு மக்களுக்கானதை பாருங்க அப்படின்ற என்ற நிலையை உருவாக்கணும். அந்த அளவுக்கு தர்மடி அடிச்சா திமுக கண்டிப்பாக இந்த மாதிரியான போலியான பிரச்சனை எடுத்து பேசாது என்பது என்னுடைய எண்ணம். உங்க கருத்து என்னங்க? நன்றி.